மானுக்கு அழகு சேர்க்கும் கலை கொம்புகள் சுவாரஸ்யமான சில தகவல்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மான்களை பார்க்கும் பொழுது அதன் கொம்புகளை ரசிக்காமல் இருக்க முடியாது. ஒவ்வொரு மானுக்கும் ஒவ்வொரு விதமான அதன் கொம்பு இருக்கும். அப்படிப்பட்ட மான் கொம்புகளில் வந்து சிறப்பான தகவல்களை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். மம்மேலியா எனும் பாலூட்டி விலங்குகள்ல அங்குலேட்டா எனும் குழம்புகளில் ஆர்டியோ டாக்ரில்லா என்றும் விரி குழம்பு அல்லது இரட்டை குழம்பு உள்ளவற்றிலேயே அசை போடுவன என்ற பிரிவில் வந்து கெட்டி கொம்புள்ள வந்து செர்வீடி என்ற குடும்பத்தை சேர்ந்த விலங்குகள் தான் மான்களாக இருக்கிறது. இந்த மான் வகைகளில் வந்து கஸ்தூரி மான், சீனத்து நீர் மான் ஆகியவை வந்து தவிர மற்ற இனங்களில் எல்லாமே கிளைகள் உள்ள கலைக்கொம்புகள் இருக்கிறது. இந்த கலைக்கொம்புகள் ஆண் மான்களுக்கே வந்து இருக்கிறது. அதாவது ரேண்டியர் எனும் பனி மானில மட்டுமே ஆண் பெண் என இரண்டிற்கும் வந்து கலைக்கொம்புகள் இருக்கும். மான்களின் கண் குழிக்கு நேர் முன்னாக மண்டை ஓட்டுல ஒரு சிறிய பிளவு இருக்கும். மேல் தாடையில வந்து கோர பற்கள் இருக்கும். அவை வந்து கலை கொம்புகள் இல்லாத இனங்கள்ல நன்றாக பெரிதாக வளர்ந்திருக்கும். கஸ்தூரி மான் தவிர மற்ற மான்களில் வந்து கல்லீரல் பித்தப்பை இருக்கிறதில்ல. சாதாரணமாக பெரியவனாக வளர்ந்திருக்கும் விரல்களையும் கால் குழம்புகளையும் அடுத்துள்ள பக்க குழம்புகள் மாடு ஆடுகள்ல வந்து மிக சிறியவனாக காணப்படும். ஆனால் எல்லா மான் வகைகள்லையும் வந்து நான்கு கால்கள்லையும் சற்று பெரியவனாகவே வளர்ந்திருக்கும். வால் குட்டையாக வந்து இருக்கும். கால்கள் வந்து ஒல்லியாக சற்று நீளமாக வளர்ந்திருக்கும். மானிற்கு அழகு அதன் கொம்புகள் தான் மிக சிறப்பான உறுப்புகள். இவை ஆடு மாடு போன்ற அசை போடக்கூடிய விலங்கினங்களுக்கு இருக்கும் கொம்புல இருந்தும் பெரிதும் வேறுபட்டது தான் இது. மேலும் இந்த கொம்புகள் ஆடு மாடுகளுக்கு இருப்பது போல என்றும் நிலையாக இருக்கிறதல்ல. குறித்த ஒரு கால அளவுக்குள்ள வந்து இருந்து ஒரு பருவத்திற்கு உதிர்ந்து திரும்ப வந்து முளைக்கும் தன்மை உடையவையாம். இவை முற்றிலும் வளர்ந்துள்ள போது வெறும் எலும்பு பொருளால் வந்து அமைந்த திரள்களாகத்தான் இருக்கும். இவற்றின் மேல் எவ்வித போர்வையும் இராத. மற்றது ஆடு மாடுகளில் வந்து அந்த கொம்பிலேயே கைட்டின் எனும் கொம்பு பொருள் வந்து போர்த்தி இருப்பதை வந்து காணலாம். மான் கொம்புகள் வந்து வெல்வேட்டு போன்ற முடிச்சுகளாக வந்து தோன்றி மிக விரைவாக வளருமாம். கொம்பு இளையதாக இருக்கும் போதே அதன் மேலே வந்து மென்மையான தோல் போர்த்தி இருக்கும். அது வெல்வெட்டு எனப்படும். இந்த தோலில் வந்து இரத்த குழாய்கள் வந்து மிகுதியாக இருக்கும். அதன் மேல் வந்து பார்த்திங்கன்னா மென்மையான சிறு ரோமம் பரவினது போல வளர்ந்திருக்கும். இந்த நிலையில தான் கலைக்கொம்பு மிக மிருதுவாகவும் உணர்ச்சி மிக்கதாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொம்பின் வளர்ச்சி முற்றின காலத்தில் அதன் அடியில் ஒரு வளையம் போன்ற எலும்பு வரம்பு வந்து வளரும். இது தோலில் வந்து அழுத்தும். அதனால் வந்து தோலுக்கு வந்து செல்லும் வந்து அந்த இரத்த ஓட்டம் தடைப்படுமாம். ரத்தம் ஓடாமல் போகவே வந்து வெல்வெட்டு தோல் சுருங்கி உலர்ந்து வெடித்து உதிர்ந்து உதிரும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.